வணக்கம். பெண்களாகிய நம்ம மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட குடும்பத்துக்கு தான். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து நல்லபடியாக இருக்காங்களா, அவங்களுக்கு தேவையானது எல்லாமே ப்ராப்பராக நடக்குதா, நம்ம வீடு வந்து நல்லா இருக்குதா, இந்த மாதிரி தான் நம்ம ஃபுல்லாகவே பார்த்து பார்த்து நம்ம பண்ணுவோம். அப்போது அது கூடவே சேர்த்து இன்னும் சில டிப்ஸை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டையும் பார்த்துக்கிட்ட மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் அதன் மூலமாக வந்து நம்ம நிறைய பணத்தை வந்து சேமித்த மாதிரியும் இருக்கும். அப்போது அது என்னென்ன டிப்ஸ் அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து நமக்கு எப்பப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி டைமில் நம்ம பண்ணி வச்சாலே போதும். இது மூலமாக வந்து நம்மளால் நிறைய பணத்தை வந்து சேமிக்க முடியும். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இது மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் நிறையா போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி ஒரு தடவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம எந்தெந்த வகைகள்லாம் வந்து பணத்தை சேமிக்கலாம் ஃப்ரீ டைமில் அப்படின்னு சொல்லி அந்த டிப்ஸ் எல்லாம் பார்க்கலாம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட சமையலில் நிறைய இடங்களில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து யூஸ் பண்ணுறோம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது இஞ்சி பூண்டு இதெல்லாம் உரிச்சிட்டு இதை வந்து நம்ம அரைச்சி வச்சிடலாம். இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் நம்ம அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா திடீர்னு நம்ம சமைக்கும்போது இந்த பேஸ்ட் வந்து காலி ஆயிடுது அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா கடையில் போய் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். அப்போ தேவையில்லாமல் வந்து நம்ம காசு அதில் செலவழிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம ஃப்ரீ டைம் இருக்கும்போது இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சிடணும். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறையா வீடுகளில் வந்து நைட் டிஃபனுக்கு வந்து சப்பாத்தி பண்ணுவோம். அப்போது நம்ம வந்து ஈவினிங் டைமில் தான் வந்து குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்குறது, இல்லைன்னா நம்ம மற்ற வேலைகள் பார்க்குறது அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுவும் ஒர்க்கிங் விமனுக்கு வந்து இன்னுமே டஃப்பாக இருக்கும். ஏன்னா ஈவினிங் வந்து தான் க்ளீனிங் ஒர்க் எல்லாமே பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம சப்பாத்தி வந்து மாவு பிசைஞ்சு அதை தேய்ச்சி பண்ணுறதுக்கெலாம் ரொம்பவே டைம் ஆகும். அப்போ அந்த வேலையை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு 2 நாள் அல்லது 3 நாளைக்கு ஒரு தடவை வந்து பல்காக வந்து மாவு பிசைஞ்சு வச்சு கொஞ்சம் எண்ணெய் தடவி அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா அது கலர் மாறாமல் இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நம்ம எடுத்து வச்சு நம்ம அதை வச்சு சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். அப்போது இப்படி நம்ம பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும்னா, நம்ம உடனே வந்து ஹாஃப் குக் சப்பாத்தி வாங்கணும், இல்லைன்னா வந்து ஃப்ரோசன் சப்பாத்தி வாங்கணும், இல்லைன்னா ஒரேடியாக சாப்பாடே வெளியில் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம டக்குன்னு பண்ணுவோம். இதனால நமக்கு வந்து நிறைய காசு வந்து இழக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 3 நாளைக்கு இல்லை 2 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி பல்காக வந்து மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கடையில் டைரெக்டாக வந்து நெய்யை வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டிலே வந்து பாலில் ஆடை எடுத்து அதை வந்து பட்டராக்கி அதை காய்ச்சி நம்ம நெய்யை ஆக்கலாம். அப்படி நம்மளுக்கு வீட்டில் வந்து ஆடை எடுக்க முடியலை அப்படின்னா நம்ம கடையிலே வந்து பட்டராகவே வாங்கி நம்ம வீட்டில் வந்து நெய்யாக உருக்கி எடுக்கலாம். ஏன் இப்படி பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் டைரெக்டாக நெய் வாங்குறீங்க அப்படின்னா அது ரொம்பவே காஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டிலே காய்ச்சணும் அப்படின்னா காசும் குறைவாக இருக்கும், அதே நேரத்தில் சுத்தமான நெய்யும் நமக்கு கிடைக்கும். அதனால் இனிமே வந்து நெய்யை வெளியில் வாங்காமல் நம்ம வீட்டிலே பண்ணுறதுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணணும்.
அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து முழு வத்தல் வந்து வீட்டில் இருக்கும். அதை என்ன பண்ணலாம், நல்லா காய வச்சுட்டு அதை லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் வந்து பல்ஸ் மோடில் மிக்சியில் அடித்து வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். இப்போ குழந்தைங்களுக்கான ஸ்நாக்ஸுக்கெலாம் வந்து நமக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் வேணும் அப்படின்னா டக்குன்னு என்ன பண்ணுறோன்னா நம்ம எல்லாமே கடையிலே வாங்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம காசு செலவழிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம வீட்டிலே ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி வத்தலை வந்து நல்லா வறுத்துட்டு அதை வந்து பல்ஸ் மோடில் திரித்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆக்கி வச்சுக்கலாம். அதே இதை வந்து நல்லா பொடியாக அரைச்சிட்டு மிளகா பொடியாக நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி காய வச்சு அரைக்கிறது எல்லாமே வந்து வெயில் காலத்தில் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு மழை காலத்தில் வந்து ஸ்டாக் வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எவ்வளோ தான் வந்து கரெக்டாக பார்த்து சமைச்சாலும் வந்து நான் சாதம் வந்து நிறையா டைம் மிஞ்சி போகும். அதை ஒரு சில நேரத்தில் வந்து பழைய கஞ்சியாக தண்ணி ஊற்றி அடுத்த நாள் சாப்பிடுவோம். ஆனால் எப்போவுமே அந்த மாதிரி கஞ்சி குடிச்சிட்டு இருக்கிறதுக்கும் நமக்கு பிடிக்காது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த சாதத்தை எடுத்து வச்சு நல்லா அரைச்சி அது கூடயே இப்போ நிறைய யூடியூப்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா கூழ் வடகம், கூழ் வத்தல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சிடும். அதை ஃபாலோ பண்ணி நம்ம பண்ணோம் அப்படின்னா வெயில் நேரத்தில் அதை காய வச்சு ஸ்டாக் பண்ணிட்டோம்னா மழை நேரத்துலலாம் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி கூழ் வத்தல் கடையில் போய் வாங்குறதுக்கு பதிலாக வீட்டிலே ஹெல்த்தியாக நம்ம வந்து தயார் பண்ணலாம். நம்மளோட பணமும் மிச்சமாகும். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சமையலில் பெரும்பான்மையாக நம்ம வந்து தேங்காய் யூஸ் பண்ணுவோம். அப்போ அந்த டைம் நம்ம டக்குன்னு நம்ம சமைக்கணும் அப்படிங்கிற நேரத்தில் தான் வந்து தேங்காய் வந்து நம்ம எடுத்து உடச்சி அதுக்கப்புறம் அதை திருவி எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப டைம் ஆயிரும். அப்போ சில நேரம் என்ன பண்ணுவோம், நம்ம உடனே கடையில் போய் திருவின தேங்காய் அந்த மாதிரி வாங்குவோம். இல்லைன்னா கோகோனட் பவுடர் வந்து வாங்குவோம். இந்த மாதிரி கடையில் போய் வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். அப்போ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லைன்னா 3-4 நாளைக்கு ஒரு தடவையோ வந்து தேங்காய் ஃப்ரீ டைமில் வந்து ஒரு டிவி பார்த்துட்டே கூட நீங்கள் தேங்காய் திருவி வச்சிட்டிங்க அப்படின்னா அதை எடுத்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். அப்போ எப்பப்போ தேவையோ உங்களுக்கு பொரியல் பண்ணுறதுக்கோ இல்லை குழம்பு வைக்கிறதுக்கோ எடுத்து வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எப்போவாவது ஒரு ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு வந்து ஏலக்காய் பொடி தேவைப்படும். அப்போது அந்த டைம் வந்து அரைக்கிறதுக்கு நமக்கு டைம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அதையும் போய் கடையில் வாங்குறதுக்கு நம்ம பார்ப்போம். அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி ஏலக்காவெல்லாம் எடுத்து நல்லா வறுத்து அதை அரைச்சி பொடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு ஸ்வீட் பண்ணாலும் கடைசியாக அதை ஆட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளோட பணமும் வந்து மிச்சமாகும். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பருப்பு வகைகள் நிறையா யூஸ் பண்ணுவோம். துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, அப்புறமா கடலைப்பருப்பு. அப்போ இந்த மாதிரி பருப்பு வகைகள்லாம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃப்ரீ டைமில் வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு அதை ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வண்டு வராமல் இருக்கும். அப்போ அது வந்து வேஸ்ட்டாக போகாமலும் இருக்கும். சில டைம் நம்ம அப்படியே மறந்து வச்சிடறோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அது வந்து வண்டு வச்சிரும். அப்போ அதை அப்படியே வந்து குப்பையில் கொட்டுற மாதிரி தான் ஆகும். அப்போ அதுலேயும் நம்மளோட நிறைய காசை வந்து நம்ம வீண் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதை ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம அதை ஒழுங்காக ஸ்டோர் பண்ணலனாலும் அது சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். இப்போ உதாரணத்துக்கு வந்து மிளகா வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதோட காம்பை பிச்சு ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை, புதினா இலை அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா கொத்தமல்லி இலையை வந்து எண்டில் வந்து கட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து ஒரு பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர் போட்டு அதுக்கு மேலே இலையை வச்சு அதுக்கு மேலேயும் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு மூடி வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி புதினா இலைகளை வந்து தனித்தனியாக இலைகளை பிச்சு எடுத்து அதுவும் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது குயிக்காக அந்த இலைகள் வந்து அழுகி போகாமல் இருக்கும், நம்மளால் வச்சும் யூஸ் பண்ண முடியும். இப்போது இந்த வீடியோவில் நம்ம பார்த்த டிப்ஸ் எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் நம்ம இது ஒவ்வொன்றையும் நம்ம வந்து ஃப்ரீ டைமில் இருக்கும்போது எல்லாமே ஒரே டைமில் பண்ண முடியாது. அப்பப்போ எப்பப்போ ஃப்ரீயாக இருக்கிறோமோ அந்த டைம் ஒன்று ஒன்றா சின்ன சின்னதாக நம்ம பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து நம்மளுக்கு பணமும் மிச்சமாகும், அதே நேரத்தில் வந்து நம்மளோட டைமும் ரொம்பவே சேவ் ஆகும். ஏன்னா பரபரப்பாக வந்து நம்ம டெய்லி சமைக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கையில் உடனே கிடைக்கும்போது நமக்கு ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். நமக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக நம்மளால் சமைக்கவும் முடியும். அப்போது நம்ம எந்த அளவுக்கு மற்ற விஷயங்களில் பார்த்து பார்த்து பண்ணுறோமோ இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம கவனித்து பண்ணோம் அப்படின்னா வந்து நம்மளால் நிறையா பணத்தையும் மிச்சப்படுத்த முடியும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் இல்லாமலும் நம்ம ஹாப்பியாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.